கனடாவின் மிசிசாகாவில் நடந்த மாதம் குறிவைத்து நடத்தப்பட்ட துப்பாக்கிச் சூட்டில் ஒருவர் படுகாயமடைந்ததை அடுத்து மூன்று பேர் மீது குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. கனடாவின் மிசிசாகாவில் கடந்த மாதம் குறிவைத்து நடத்தப்பட்ட துப்பாக்கிச் சூட்டில் ஒருவர் காயமடைந்ததை அடுத்து மூன்று பேர் மீது குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. கடந்த செப்டம்பர் மூன்றாம் திகதி அதிகாலை நான்கு மணியளவில் வெள்ளை நிற ஃபோர்ட் எக்ஸ்ப்ளோரர் வெள்ளை நிற ஃபோர்ட் பிராங்கோ ஸ்போர்ட் காரை துரத்தி சென்ற போது துப்பாக்கிச்சூடு நடந்ததாக பீல் போலீசார் தெரிவித்துள்ளனர். இரண்டு வாகனங்களும் லேஷார் சாலை மேற்கு அருகே சவுத் டவுன் சாலையை அடைந்த போது எக்ஸ்ப்ளோரரில் இருந்த ஒருவர் பிராங்கோவை நோக்கி ஒன்பது முறை துப்பாக்கிச்சூடு நடத்தினார். இதன்போது பிராங்கோவில் இரண்டு பேர் இருந்தனர். அவர்களில் ஒருவர் படுகாயமடைந்தார். இதனை அடுத்து அக்டோபர் ஏழாம் திகதி பதினெட்டு வயதான டேனியல் இமானுவேலை போலீசார் கைது செய்தனர். கொலை முயற்சி, மோசமான தாக்குதல் மற்றும் வேண்டுமென்றே துப்பாக்கிச்சூடு உள்ளிட்ட ஒன்பது குற்றச்சாட்டுகளை அவர் மீது சுமத்தினர். பின்னர் மிசிசாகாவைச் சேர்ந்த ஐம்பத்தி ஐந்து வயதான லோரெட்டோ பெர்ருசாவையும் ஒக்வில்லேவைச் சேர்ந்த முப்பத்தி நான்கு வயதான லியோன் பிரான்செஸ்கோவையும் போலீசார் கைது செய்தனர். இந்த சம்பவத்திற்கு பிறகு இருவரும் துணையாக இருந்ததாக குற்றம் சாட்டப்பட்டது. பிரான்செஸ்கோ அமைதி அதிகாரியின் தடை மற்றும் பொது தவறுகளை எதிர்கொள்கிறார். இந்த நிலையில் இது தொடர்பில் போலீசார் விசாரணைகளை நடத்தி வருகின்றனர்.